ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வல்லம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜான் ஜெபராஜ். இவர் கோவை ஜி என் மில்ஸ் பகுதியில் தங்கி காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் உள்ள சர்ச்சில் கிறிஸ்தவ மதபோதகராக இருந்து வந்தார். இந்த சூழலில் சென்ற மே மாதம் ஜான் ஜெபராஜ் வீட்டில் நடந்த விருந்து நிகழ்ச்சியில் பதினேழு வயது மற்றும் பதினான்கு வயது சிறுமிக்கு ஜான் ஜெபராஜ் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கோவை காட்டூரில் உள்ள மகளிர் போலீசில் அவர்களது பெற்றோர் புகார் செய்தனர். அதன் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். மூணாறு பகுதியில் சொகுசு விடுதியில் பதுங்கியிருந்த ஜான் ஜெபராஜை மூன்று நாட்களுக்கு முன் தனிப்படை போலீசார் கைது செய்தனர். இப்போது சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் ஜான் ஜெபராஜ் உறவினரான கோவை துடியலூரைச் சேர்ந்த பெனட் அரீசும் கைதாகியுள்ளார். அவர் மீதும் போக்சோ வழக்கு பாய்ந்துள்ளது. இதுகுறித்து போலீசார் கூறும்போது, சிறுமிகள் இருவரும் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பெனட் அரிஸ் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு உள்ளது என்றனர்.